கள்ளக்குறிச்சி மைய பகுதியில் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்து அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து சுமார் இதுவரை அறுபது பேர் இறந்துக்கின்றார்கள் சுமார் நூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் மருத்துவமனையில் பல பேர் அபாய கட்டத்தை இன்னும் தாண்டவில்லை இந்த விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு இது இரண்டாவது சம்பவம் ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம் செங்கல்பூர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பள்ளச்சாராயம் குடித்து இருபத்தி ரெண்டு பேர் மரணமடைந்தார்கள் அப்பொழுதே விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இனி தமிழகத்தில் கள்ளச்சாராய் சாவு இருக்காது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்ற செய்தியெல்லாம் வெளியிட்டார் செய்தி பத்திரிகையிலும் ஆனால் கள்ளக்குறிச்சி மரணம் மிக மோசமானது கள்ளக்குறிச்சி நகரத்துடைய மையப்பகுதி காவல் நிலையத்திற்கும் இந்த கள்ளச்சாராய் விற்பனை செய்த இடைவெளி சுமார் முன்னூறு அடி தூரம் அருகிலேயே நீதிமன்றம் இருக்கின்றது கள்ளக்குறிச்சி தலையிடமாக கொண்டு மாவட்ட ஆட்சி அலுவலகம் இருக்கின்றது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் இருக்கின்றது அங்கே ஆர்டி அலுவலகம் இருக்கிறது தாசா அலுவலகம் இருக்கின்றது இன்றைக்கு டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் எல்லா நிறைந்த அந்த பகுதியில் பகிரங்கமாக கள்ளச்சாராய் விற்பனை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த ஊடகத்திலும் பத்திரிகையிலும் சேகரிக்கின்ற பொழுது அதை சேகரித்து பத்திரிகையிலும் வெளியிட்டிருக்கின்றீர்கள் ஆக கள்ளச்சாராயின் பருகி பதினெட்டாம் தேதி மாலையிலே இந்த கள்ளச்சாராய் பருகி இருக்கின்றனர் அப்பொழுதே இருக்கின்றார் சில பேர் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற இருக்கின்ற பொழுது சிகிச்சை மறுக்கப்படுகிறது நாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி கொடுக்கிறார் அதற்குள் மூன்று பேர் இறந்து விடுகிறார்கள் அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்தித்தாள் முன் செய்தியாளர்கள் முன் பேட்டியளிக்கின்ற பொழுது அது மூன்றில் ஒருவர் வயிற்று வழியின் காரணமாக வயிற்று போக்கு ஏற்பட்டு இருந்ததாகவும் மற்றொருவர் வயது முதிர்வின் காரணமாக இருந்ததாகவும் மற்றொரு வலிப்பு வந்து இருந்ததாகவும் பேட்டியளித்தார் கள்ளச்சாராயம் குடித்து இறக்கவில்லை இதை வந்தை நம்ப வேண்டாம் என்று அவரே பேட்டி கொடுத்து விட்டார் இதனால் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறாத ஒரு சூழ்நிலை அது மட்டுமல்ல இந்த மூன்று பேர் இரவுக்கு துக்கம் விசாரிக்க வந்தவர்கள் இந்த மாவட்ட ஆட்சியருடைய செய்தி கேட்டு அங்கே விற்பனை செய்த அந்த கள்ளச்சாராயத்தை அதிகம் அதிகமான குடித்து இன்றைய தினம் அதிகமான இறப்பு ஏற்பட்டுகின்றது முழு பொறுப்பு இந்த அரசாங்கம் தான் ஏற்கப்பட வேண்டும் அதற்காகத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம் விடியா திமுக முதலமைச்சர் இதுக்கு பொறுப்பேற்று தார்மீக பொறுப்பேற்று இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்த அதற்கு முழுமையான பொறுப்பேற்று தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் இரண்டாவது இந்த விசாரணை நியாயமாக நேர்மையாக நடைபெற வேண்டும் என்றால் இதை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் அப்படிதான் நியாயமான விசாரணை நடைபெறும் ஏற்கனவே செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்த அந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவருடைய அந்த விசாரணை சிபிசிஐடிதான் ஒப்படைக்கப்பட்டது ஆனால் அது மக்களுக்கு பயனளிக்கவில்லை எந்த பிரயோஜனமும் இல்லை அப்பொழுதும் திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் சில அமைச்சர்களை துணை போனதாக பத்திரிகையிலும் ஊடகத்திலும் செய்திகள் வந்துள்ளனர் இப்பொழுதும் பகிரங்கமாக கள்ளக்குறிச்சி நகர மையப்பகுதியிலே கள்ளச்சாராய் விற்க வேண்டும் என்று சொன்னால் ஆளுங்கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் விற்க முடியாது இதில் கூட திமுக பெரும் புள்ளிகள் இதற்கு பின்பலமாக இருந்து ஆட்சி அதிகார பலத்தை வைத்து இந்த கள்ளச்சாராய் விற்பனையில் ஈடுபட்டதாக வலைதளங்களிலும் செய்திகளிலும் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள் பரவலான செய்தி ஆக ஆளுங்கட்சி என்ற காவல்துறை விசாரிக்கப்பட்டால் நியாயம் கிடைக்காது நீதி கிடைக்காது அதோடு ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதனாலையும் நமக்கு நியாயம் கிடைப்பது சந்தேகம் மக்களிடத்தில் இருக்கின்ற சந்தேகத்தை போக்கின்ற விதமாக நேர்மையான முறையிலே விசாரணை நடைபெற வேண்டும் என்று சொன்னால் விசாரணையை சிபிஐ ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தொடர்ந்து எங்களுடைய கருத்து நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் அது மட்டுமில்லை ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்திலே கூட்டம் கொடுறார் போதைப்பொருள் தடுக்கப்படும் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படும் என்று அந்த கூட்டத்திலே உயர் அதிகாரிகள் உயர் காவல்துறை அதிகாரிகள் வைத்து செய்தி வெளியிடார் ஆனால் அவர் செய்தி வெளியிடுவதோடு அதோடு நின்று போய்விடுகிறார் அதற்கு பிறகு அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்துகின்றது கள்ளச்சாராயம் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதோடு இன்றைக்கு தமிழகம் போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக தமிழகம் இன்றைக்கு தமிழக போதைப்பொருள் கேந்திரமாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றது இந்த சம்பவம் நடந்த பிறகு கடந்த மூன்று நாட்களில் எண்ணூத்தி எழுபத்தி ஆறு கள்ளச்சாராய்வர்கள் கை செஞ்சிருக்கிறாங்க எட்நூத்தி அறுபத்தி ஒரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன எங்களுக்கு கிடைத்த தகவல் கள்ளச்சாராய் உரல்கள் ஆறாயிரம் அழிக்கப்பட்டுகின்றது அழிக்கப்பட்டு கள்ளச்சாராயும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது இதையெல்லாம் கல்வராயின் மலைப்பகுதியிலே கிடைத்த தகவல் தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயத்தை இப்பொழுது இந்த அரசு ஆங்காங்கே பண்ணி இந்த கள்ளச்சாராய் உரலை அழித்துக் கொண்டிருக்கின்றால் இதையெல்லாம் முன்கூட்டியே செய்யப்பட்டிருந்தால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது அது மட்டும் இல்ல இன்றைக்கு கல்வுராயின் மலையிலே கள்ளச்சாராயம் காய்ச்சல் என்று சொன்னால் வனத்துறைக்கு தெரியாமல் காய்ச்ச வனத்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு உடந்தையாக இருந்திருக்கின்றார்கள் அவர்களையும் விசாரிக்கப்பட வேண்டும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் இன்றைக்கு காவல்துறையைச் சேர்ந்த காவலர்கள் எங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகின்றதோ மலைக்கு சென்று அந்த கள்ளச்சாராய் உரலை அளிக்கின்றார்கள் அப்படி இருக்கின்ற பொழுது அங்கே வனத்துறையாக இருக்கின்ற அதிகாரிகளுக்கு முழுமையாக தெரிந்துதான் இந்த கள்ளச்சாராயம் தொடர்ந்து காட்சி விற்பனை செய்யப்படுகிறது இது அரசுக்கு முழுமையாக தெரிந்திருக்கும் உளவுத்துறைக்கு ஏன் தெரியவில்லை என்றுதான் சந்தேகம் உளவுத்துறை தோல்வி அடைந்து விட்டதா நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே உளவுத்துறை மூலமாக சரியான தகவல் கிடைக்கப்படாத காரணத்தினாலே இன்றைக்கு இதுவரை சுமார் அறுபது உயிர்களை நாம் இழந்திருக்கின்றோம் நூற்றி ஐம்பத்தி பேர் சிகிச்சை பெற்றவர்களால் இன்னும் பல பேர் அபாய தாண்டவில்லை இதுக்கு முழு பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள்தான் பொறுப்பேற்று தார்மீக நிதியாக ராஜினாமா செய்ய வேண்டும் இந்த விசாரணை முன்மையாக நேர்மையாக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும் இதற்கான ஆளுநரை சந்தித்து முழுமையாக என்னென்ன தமிழகத்தில் நடந்தது என்ற விவரத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி

அவர் வழக்கு போடுறார் அதாவது வழக்கு கொண்டு பதிவு செய்யறார் எதுல லஞ்ச ஒழிப்பு துறையில லஞ்ச ஒழிப்பு துறை குறிப்பிட்ட காலத்தில் அது விசாரிக்காத காரணத்துல நீதிமன்றத்துக்கு போறார் நீதிமன்றத்தில் என்ன சொல்றார் இதை தான் சொல்றார் சிபிஐ அவர் கேட்கல ஆனா நீதிமன்றம் தான் இதை சிபி விசாரிக்க சொல்லுது அதை எதிர்த்தான் நாங்க போனேன் அங்க போகும்போது எதிர்கட்சா இருக்கும் போது சிபிஐ கேட்டாங்க ஆளுங்கட்சா வந்தபோது உச்ச நீதிமன்றத்தில் சிபி வேண்டாம் இங்க மாநிலத்திற்கு லஞ்ச ஒழிப்பு துறை இப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் உண்மையை தெரிஞ்சு பேச வேணும் அது மட்டும் இல்ல உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றம் கேஸ் விசாரிக்கணும் வந்தோடனே ஆர் எஸ் பாரதி இந்த வழக்க திரும்ப பெறன்னு சொல்றாரு அப்படின்னா பொய் வழக்கு தான் போட்டிருக்காங்க நான் வழக்கு திரும்ப பெற மாட்டேன் முதலமைச்சர் சொல்லிட்டாங்க திமுக கட்சி சொல்லிட்டாங்க உண்மை நேரம் நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில்

இதற்கு சிபிஐ விசாரணைதான் சிறந்தது தன்மை தெரியும் மாநில அரசு கட்டுப்பாட்டு இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் விசாரித்தால் நியாயம் கிடைக்காது இதை நடுநிலையோடு மக்களுடைய நலன் கருதி ஏழை எளிய மக்கள் மேலும் பாதிக்கக்கூடாது அந்த அடிப்படையிலே நாங்கள் வேத காலங்களை சந்தித்து இத நியாயமான விசாரணை நடப்பதற்கு சிபிஐ ஆளுநர் மனுவை படிச்சு பார்த்து இதில் என்னென்ன இருக்கின்றது என்பதை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவிச்சுக்கு முன்னாடி சூழ்ச்சி சொல்றாரு யார் சூழ்ச்சி எதுக்கு எம்எல்ஏ எல்லாம் பதவி போய் பேட்டி கொடுக்கிறாங்க வேண்டும் என்று திசை திருப்புறாங்க இது யாருடைய ஆட்சி

வைசை போச்சு அதனால ஏதோ ஏதோ பேசுறாரு இல்ல அதার ஒண்ணு சொல்றாரு ஆபஸ்பர் சொல்றாரு அதுதானே விட்டது சிந்தனை மாறி போயிச்சு அதனால ஏதோ பேசுறதுக்காக பேசுறேன் நாட்டு மக்கள் அதறே தெரியும் ஊடகத்துக்கும் பத்திரிக்கைக்கும் தெரியும் நீங்க தான் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தீங்க இல்லையா நீங்க ஒளிபரப்பு செய்து உண்மையா பொய்யா பண இரவு பல கேக்குறேன் பத்திரிக்கை கேக்குறேன் செய்தியாளர் கேக்குறேன் தொலைக்காட்சி கேக்குறேன் நீங்கள் வெளியிட்ட வெளியிட்ட செய்தி உண்மையா பொ முடிவு பண்ணுங்க நீங்கள் நாட்டு மக்களுக்கு உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமாக காட்டினீங்களா அதைத்தான் நான் திருப்பி சொல்றேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிவு பிரிவை சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்தில் இது வழக்கு தொடர்ந்து இருக்கிறோம் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த வழக்கு நேர்மையாக நியாயமாக நடைபெற வேண்டும் அதற்காக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டுக்கிறோம்

எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு கள்ளச்சாராயம் அமோகமாக விற்பனை செய்யப்படுகிறது நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது இதனால் மக்கள் பாதிக்கிறாங்க மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு பேரவை தலைவர்கிட்ட கொடுத்தார் அதையும் நிராகரிச்சிட்டாங்க அப்பொழுதாவது இந்த அரசு விழித்துக் கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்திருக்கிறாங்களே அந்த கவன ஈர்ப்பை எடுத்து அந்த கவன ஈர்ப்பிலே இன்றைக்கு ஒரு வாதம் நடைபெற்றிருந்தால் செய்தி வந்து போய் அதுக்கு பிறகு இந்த ஒரு நாளுக்கு முன்பு தொலைபேசி மாவட்ட காவல்துறை கண்காணிப்புடன் பேசுறார் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் கள்ளச்சாராயும் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறதை தடுத்து நிறுத்துகள் என்று அதற்கு பிறகு அன்றைய தினம் சமூகம் நடந்த காலையில நேரிலே பார்த்திருக்கார் பார்த்து கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல இடங்களில கள்ளச்சார விற்பனை அமோகம் விற்பனை செய்கிறது இதை தடை செய்யுங்கள் என்று மீண்டும் வலியுறுத்தினார் எந்த நடவடிக்கை எடுக்கலையே